சட்டசபையின் தலைவர் சபாநாயகர் அப்பாவு அவர்களை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்திருக்காங்க. இதற்கு இந்து முன்னணி இயக்கங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவர் தன் மதம்தான் பெரிய மதம் என்று சொல்லக்கூடியவர். அதனுடைய ஆதாரத்தையும் கொண்டு போயிட்டு சப் கலெக்டர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி இவரை வந்து நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது, தன்னுடைய மதம் தான் பெரிதுங்கிறாரு, அவர்கள் அவர்களுடைய மதம் அவங்களுக்கு பெருசாக இருக்கலாம், அதனால் இந்து மத வழிபாடு சம்மந்தப்பட்டது, நீங்கள் வந்து அப்பாவு அவர்கள் வந்து தேரோட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு இந்து முன்னணியின் மாநில துணைத் தலைவர் திரு வி பி ஜெயக்குமார் அவர்கள் போயிட்டு sub collector Cheranmahadevi sub collector Thiru Jain அப்படின்னு இருக்காரு, அவர்கிட்ட போய் கொடுத்துருக்காங்க. அவர் இந்த யூஎஸ்பி இந்த டேட்டாவெல்லாம் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்தியிருக்காரு. வி பி ஜெயக்குமார் அவர்கள் அங்கேயே வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டிருக்காரு. இன்று தேரோட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ச சபாநாயகர் அப்பாவு அவர்களும் அதில் கலந்துக்கிட்டதாக தகவல் வருது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் நாம் ரெண்டு மூன்று விஷயங்களை இந்த கோணத்தில் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒன்று, ஒரு சராசரி கிறிஸ்துவனுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, ஒரு சராசரி ஹிந்து எப்படி எல்லாத்தையும் பார்க்கறோம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நம்மை பொறுத்தவரை இப்போ நீங்க வந்து ஒரு இடத்துல போய் ஒரு கிறிஸ்துவ மத பிரச்சார கூட்டத்தில் நீங்க போய் கலந்து கொண்டு, நீங்களோ நானோ யாரோ ஒருத்தர் கலந்து கொண்டு பேசணும், என்ன பேசுவோம்? என்ன பேசுவோம்? ஒரு புத்தனை போல இயேசு ஒருத்தர் அப்படியே சராசரியா பேசுவோம். நமக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க, தேவாரம் தந்த நால்வர் இருக்கிறார்கள், திருஞான சம்பந்தர், அப்பர், திருநாவுக்கரசர், ராமலிங்க அடிகளார், இப்படி இவர்களுடைய வரிசையில அந்த ஜீசஸ் கிரைஸ்டை வைத்து உயர்த்தி பேசிவிட்டு வருவது ஒரு ஹிந்துவுடைய சராசரி மனப்பான்மை. எல்லா ஹிந்துவும் அப்படிதான் செய்வான். ஏனென்றால் எல்லாவற்றையும் தெய்வத்தன்மையோடு பார்க்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த மனப்பான்மை வந்து ஹிந்துக்கள் இருக்கு. ஆனா ஒரு சராசரி கிறிஸ்துவர் எடுத்துக்கோங்க, அவன் என்ன கூப்பிடுறான்? இப்ப நீங்க ஒரு கிறிஸ்துவரை பார்த்தா கிறிஸ்துவர், அல்ல ஒரு முஸ்லீம் பார்த்தா பாய், பாய் எப்படி சொல்லுவாங்க? பாய் என்றால் சகோதரன் என்கின்ற ஹிந்தி வார்த்தை அவன் தெரியாம சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப சகோதரன் என்றா கூப்பிடுகிறோம். ஆனால் நம்மை பார்த்து ஒரு கிறிஸ்துவன் எப்படி கூப்பிடுறான் அது பல பேருக்கு தெரியாது. இன்ஃபிடல்ஸ், பாவிகளே. நாமளா பாவி அவனுக்கு. ஏன்னா அவன் சொல்லக்கூடிய நம்பிக்கைக்கு தவிர்த்து வேறொரு நம்பிக்கை நமக்கு இன்று இருக்கின்ற காரணத்தால் நாமளா பாவிகள், இன்ஃபிடல்ஸ். அதை மாத்தணும். அதே தான் முஸ்லீம் அப்படிதான் பார்க்கிற காஃபீர். அப்ப இப்படி வெறுப்பின் அடிப்படையிலே உருவான உற்பத்தியான மதங்கள், கோட்பாடுகள் தான் கிறிஸ்துவமும் முஸ்லீமும். இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம நம்முடைய கடவுளை சைத்தான் என்று சொல்லுவோம்.
நீங்க வந்து ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட் அல்லாவுக்கு உருவமே இல்லை இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க, அது இவங்க ஏத்துக்கிறது இல்லை. அல்லாவுக்கு வந்து அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதெல்லாம் பேச வேணாம், விட்டுருங்க. ஜீசஸ் கிரைஸ்டை அந்த மாதிரி படத்தை நம்ம அவமானப்படுத்த யாரும் நினைக்க மாட்டோம். ஆனால் நீங்க சிடிவியில பாருங்க, இதே ஒரு செய்திகள் நிகழ்ச்சி நம்ம நடத்தி அந்த ஒரு அந்த செய்தி கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேல போயிருக்கிறது. சிறு குழந்தைகளுக்கு கிறிஸ்துவ வீடுகள்ல எப்படி வளர்க்கிறார்கள்?
எப்படி வளர்
அது சைத்தான், அது பிள்ளையார் இல்ல, அது கிருஷ்ணன் இல்ல, தீஃபு. சிறு குழந்தைகள் கிறிஸ்துக்களுக்கு மட்டும் இல்ல, அந்த கான்வென்ட் பள்ளியில் படிக்கக்கூடிய ஹிந்து குழந்தைகளுக்கும் இதே போதிக்கப்படுகிறது, பிஞ்சு குழந்தைகளுக்கு. இதுதான் ஒரு கிறிஸ்துவத்துடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய மனப்பான்மை. இது நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பக்கம். இப்ப இந்த அரசியல்வாதி இருக்கார் அப்பாவு, இவர் என்ன பண்றாரு? ஒரு அரசியல்வாதியாக இருந்து சபாநாயகர் இருக்கும்போது இவருடைய மத நம்பிக்கையெல்லாம் விட்டுட்டு ஒரு நடுநிலையாளராக இவர் தன்னை காட்டிக்கொள்ள முயற்சியாவது பண்ணணும் குறைஞ்சபட்சம். என்ன பேசுறாரு? ஒரு கிறிஸ்துவ பிரச்சாரத்துல போய் கிறிஸ்துவ மதத்தை உயர்த்தி பேசுறார், பேசிட்டு போட்டோம் அவருடைய மதம். அதே இடத்திலே ஹிந்து தெய்வங்களை கொச்சைப்படுத்தி தாழ்வுபடுத்தி இழிவுபடுத்தி பேசுகிறார். இப்படிப்பட்ட ஆதாரங்களை கொடுத்தும் கூட என்னுடைய கடவுளை சைத்தான் சொல்லக்கூடியவன், இழிவுபடுத்தி பேசக்கூடியவர் எப்படி என்னுடைய தெய்வத்தை வந்து அவர் வந்து தேரோட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என்ற ஆதாரம் கொடுத்தும் கூட வாங்க மறுத்திருக்கிறார் இந்த சப் கலெக்டர். முதல்ல வந்து அந்த வி பி ஜெயக்குமாருக்கு நமஸ்காரங்கள். ஏன்னா ஒரு மானமுள்ள ரோஷமுள்ள வீரமுள்ள ஹிந்துவாக போய் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய பாதம் தொட்டு வணக்கங்கள். சப் கலெக்டர் என்ன பண்ணியிருக்காரு? அவர் சீனியர் சிட்டிசன், உட்கார வச்சா பேசியிருக்கணும். கோர்ட்ல கூட வந்து சீனியர் சிட்டிசன்னா ஜட்ஜி வந்து உட்கார வச்சு தான் பேசுறாங்க. ஒரு சப் கலெக்டருக்கு அந்த நாகரிகம் கூட தெரியல. அது தவிர மிக ஒரு கொச்சையான தமிழ் வார்த்தைகள், அதான் நான் சொல்ல முடியும், அப்படிப்பட்ட வார்த்தைகள்ல இவர் பேசியிருக்கிறார். இவர் திருப்பி கேட்டிருக்கார். ஹெச்ஆர்எம்சி என்பது ஹிந்து சமய அறநிலையத்துறை என்பது அதுக்கு ஒரு லா இருக்கு, பைலா இருக்கின்றது. இப்போ ஒரு கம்பெனிக்கு ஒரு ரூல்ஸ் இருக்க மாதிரி ஒவ்வொரு அமைப்புக்கும் ரூல்ஸ் இருக்கு. அந்த சட்ட திட்டத்தின்படி தான் வந்து செயல்படணும். இப்போ பழனி தண்டாயுதபாணி கோயில் இருக்கிறது பழனியிலே, அந்த கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ள போய் அப்பாவை போய் தரிசனம் பண்ண முடியுமா? முடியாது. ஹிந்து அல்லாதோர் இந்த இடத்தை தாண்டி போக முடியாது என்பது ஹெச்ஆர்எம்சியுடைய விதிமுறை. அப்ப இந்த ஹெச்ஆர்எம்சி விதிமுறை உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. தெரியாதுன்னு சொன்னா அதோட அவமானம் வேற எதுவும் இல்லை. தெரியாது என்று சப் கலெக்டர் சொல்லி இருக்கிறார். அப்ப ஹெச்ஆர்எம்சி விதிமுறைகளை மீறி இவரை கலந்து கொள்ள செய்ய வைத்த அந்த ஹெச்ஆர்எம்சியுடைய அதிகாரிகள் யார் இருக்கிறார்களோ அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இது நம்முடைய முதல் கோரிக்கை. ரெண்டாவது என்னன்னா, இப்ப இதுக்கு முன்னால பாருங்க, இந்த திமுக ஆளக்கூடிய அந்த திமுக ஆட்சியிலே இந்துக்களை தான் ஒரு கோரிக்கை கொடுத்தா வாங்குவாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். இது அப்ப. இப்ப இன்னும் மோசமாகி கொண்டிருக்கிற நிலைமை. புகாரே வாங்க மாட்டேன், புகார் வாங்க மாட்டேன்.
அடுத்த பரிணாமத்தை போ நோக்கி போய்கொண்டிருக்கிறது திமுக அரசு. ஆகவே ஹிந்துக்கள் விழித்தெழ வேண்டும். இந்த அரசு ஒரு ஹிந்து விரோத அரசு, முதல் பாயிண்ட். ரெண்டாவது, அப்பாவு அவர் வந்து ஒரு தீவிர கிறிஸ்துவ மதவெறியர் என்பது எந்த விதமான சந்தேகமும் இருக்க வேண்டாம். மறைமுகமாக நீங்கள் அடுத்த செய்தி கூட சொல்லப் போகிறீர்கள். அப்பாவு இருக்கக்கூடிய அவருடைய ஆசீர்வாதத்தினாலே திருநெல்வேலி மாவட்டம் முழுக்க, அந்த தென் மாவட்டங்கள் முழுக்க கிறிஸ்துவ மத பிரச்சாரம் கோலோச்சி கொண்டிருக்கின்றது. ஹிந்துக்கள் விழித்தெழ வேண்டும், இந்த ஹிந்து விரோத அரசை தட்டி கேட்க வேண்டும். இப்படி ஹிந்துக்கள் சார்பாக தட்டி கேட்டு நம்முடைய உணர்வுகளை பிரதிபலித்த ஐயா வி பி ஜெயக்குமார் அவர்களுக்கு நம்முடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். ஹிந்து முன்னணிக்கு ஒவ்வொரு ஹிந்துவும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை முடிவு செய் நிறைவு செய்கிறேன்.